தஞ்சையில் 1000 ஆண்டுகள் பழமையான பச்சைக்காளி பவளக்காளி திருவிழா இன்று வெகு விமரிசையாக தொடங்கியது. விழாவில் பச்சைக்காளி பவளக்காளி வேடம் தரிப்பவர்கள் கடந்த மாதம் விரதம் துவங்கினர். 2 நாட்கள் நடைபெறும் விழாவில் இன்று மேலவீதி கொங்கணேஸ்வரர் கோவில் மற்றும் சங்கர நாராயணர் கோவிலில் இருந்து 2 காளிகளும் தனித்தனியாக புறப்பட்டு நகரில் வலம் வந்து அருள் பாலித்தனர். ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரில் சென்று மக்களுக்கு ஆசி வழங்கினர். பக்தர்கள் தேங்காய் பழம் உள்ளிட்ட பூஜை பொருட்களுடன் தீபாராதனை காட்டி காளியிடம் திருநீர் பூசி ஆசி பெற்றனர். விழாவின் முக்கிய நிகழ்வான காளியாட்டம் உறவாடுதல் நிகழ்ச்சி ஏப்ரல் 2ஆம் தேதி இரவு நடக்கிறது. நகர்வல விழாவில் திரளான பக்தர்கள் காளியிடம் ஆசி பெற்றனர்.